தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கள நடராஜரை எவர் ஒருவர் ஒரு தடவை வந்து இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்தாலும் இங்கே இருக்கக்கூடிய மங்கள நடராஜர் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாலோட அனுகிரக சக்தியை வந்து 1 கோடி மைலுக்கு வந்து நமக்கு வந்து ஈர்த்து தரதா வந்து சொல்லப்படுது. அதாவது வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த நடராஜரை வழிபாடு செய்த பிறகு நாம் வந்து 1 கோடி மைலுக்கு வந்து சென்றாலும் இங்கே இருக்கக்கூடிய சாமி அம்பாலோட அருள் வந்து நம்மக்கிட்டே வந்து பரிபூர்ணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு.
மரம் இருக்கு இல்லையா, பலாமரம்.
ம் ம்
இது வந்து பெரியாண்டவர்னு அழைக்கப்படுறாங்க. நிறையா குருக்களியாக்க திருக்கடையூரில் பூஜை பண்ணுற குருக்களியாக்க குலதெய்வமாக இருக்குது.
ஓ.
அவங்க வந்து பூஜை போடுவாங்க இங்கே.
ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி திருநல்லக்கூரூர் என்று அழைக்கக்கூடிய கூகூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆம்பரவனேஸ்வரர் தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கும்பகோணத்திலிருந்து நன்னிலம் செல்லும் சாலையில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. நாச்சியார் கோயிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. கும்பகோணத்திலிருந்து நன்னிலம் மற்றும் நன்னிலம் வழியாக நாகப்பட்டினம் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கூகூரில் அருள் பாலிக்கக்கூடிய ஆம்பரவனேஸ்வரர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆம்பரவனேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். செம்பியன் மாதேவி காலத்தில் இந்த ஆலயமானது கட்டப்பட்டிருக்கு. சுமார் 1200 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஆலயம் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதன் பிறகு 1920 வாக்கில் நகரத்தார்கள் வந்து இந்த ஆலயத்தை வந்து மறுபடியும் வந்து திருப்பணி செய்து கும்பாபிஷேகம்லாம் வந்து செய்திருக்காங்க. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமர விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. விநாயகர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும்னு விநாயகர் வழிபாடு பண்ணிக்கிறோம். அடுத்ததாக பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆம்ரவனேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அபூர்வமான மாமரம் இருந்ததாகவும் அந்த மாமரத்திலிருந்து வருஷத்துக்கு வந்து ஒரே ஒரு மாம்பழம் தான் வந்து காய்க்கும். அந்த மாம்பழத்தை வந்து உண்டு இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து துர்வாச மகரிஷி வந்து தவம் செய்திருக்காரு. அது எல்லாத்தையுமே வந்து ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது பார்க்கலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவனோட திருநாமம் ஆம்ரவனேஸ்வரர் என்று அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் மங்களநாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க.
மேலும் வந்து திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இந்த தலத்தில் கோஷ்டத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கள நடராஜர் மற்றும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்களநாயகி அன்னியை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோன்னே விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவரோட மண்டபத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகருக்கு இடதுபுறம் வந்து பானலிங்கம் மற்றும் திருஞான சம்பந்தர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இவங்க இருவரையும் தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகருக்கு வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து அருள் புரிகிறாரு. முருகபெருமானையும் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். முருகபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா துவாரபாலர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. துவாரபாலர்களை தரிசனம் பண்ணிட்டு அவர்கள் அனுமதி வாங்கிட்டு மூலவரை வந்து இப்போ நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம் வாங்க.
பிரயதः பிரணவோங்காரம் பிரணவம் பரமேஸ்வரம் ஓங்காரம் பிரணவாத்மா. பிரயதः பிரணவோங்காரம் பிரணவம் பரமேஸ்வரம் ஓங்காரம் பிரணவாத்மா.
மூலவர் ஆம்ரவனேஸ்வரர் தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல மகாலட்சுமி மற்றும் அர்ஜுனன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய அமைப்பில் இந்த இடத்துல வந்து அர்ஜுனன் வந்து அருள் பாலிக்கிறாரு. இது என்ன வரலாறு அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு முறை பஞ்சபாண்டவர்கள் இந்த கூகூர் ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து தங்கியிருக்காங்க. அப்பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட பகுதியில் வந்து ஒரு மிகப்பெரிய மாமரம் வந்து காணப்பட்டிருக்கு. அந்த மாமரத்தில் வந்து ஒரே ஒரு மாம்பழம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல பெரிய மாம்பழமாக பார்க்குறதுக்கே வந்து அனைவரையும் வந்து கவரக்கூடிய அமைப்பில் இருந்திருக்கு. உடனடியாக அந்த மாம்பழத்தை பார்த்த திரௌபதி வந்து பீமன் மற்றும் பஞ்ச பாண்டவர்களிடம் கூறி எனக்கு வந்து அந்த மாம்பழம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வரலாறை பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஆலயத்தோட கல்வெட்டில் வந்து திரு மாம்பழமுடையார் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்தோட இறைவனோட பேர் வந்து கல்வெட்டில் போடப்பட்டிருக்கிறதெல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து சூரிய பகவான் அருள் பாலிக்கிறாரு. சூரிய பகவான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். திரௌபதி வந்து பஞ்ச பாண்டவர்களிடம் எனக்கு மாம்பழம் வேணும் அப்படின்னு சொன்னோடனே பஞ்ச பாண்டவர்கள் வந்து அந்த மாம்பழத்தை வந்து பறித்து கொடுத்துட்றாங்க. திரௌபதி ஆசையாக அந்த மாம்பழத்தை வந்து சாப்பிட செல்லும் முன் கிருஷ்ண பரமாத்மா அந்த இடத்துக்கு வந்து திரௌபதி அந்த மாம்பழத்தை தயவு செய்து சாப்பிட்றாத, கோவக்கார முனிவர் துர்வாச மகரிஷி இந்த மாமரத்துக்கு அடியில் தான் உட்காந்து தவம் பண்ணுவார். வருஷத்துக்கு ஒரே ஒரு மாம்பழம் தான் காய்க்கும். அந்த மாம்பழத்தை வந்து சாப்பிட்டுக்கிட்டு அவர் வருடம் முழுவதும் இங்கே வந்து தவம் பண்ணுவார். அதனால் வந்து இந்த மாங்கனியை வந்து மரத்துக்கு மேலே வந்து வச்சிரு அப்படின்னு சொல்லுவார். மரத்திலிருந்து பறித்த மாம்பழம் மீண்டும் மரத்திற்கு எப்படி செல்லும் அப்படின்னு சொல்லி பஞ்சபாண்டவர்கள் வந்து கிருஷ்ணரிடம் கேட்பாங்க. அதற்கு கிருஷ்ணர் வந்து நீங்கள் ஐவரும் அந்த மாம்பழத்தை வந்து கையில் ஏந்தியவாறே உங்கள் மனசில் இருக்கக்கூடிய உண்மைகளை வந்து நீங்கள் வந்து கூறும் பொழுது மாம்பழம் தானாக மரத்திற்கு செல்லும்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவார். பஞ்ச பாண்டவர்களும் அவ்வாறு கூறவே மாம்பழம் வந்து தானாக மரத்திற்கு சென்று அமர்ந்ததாக வந்து சொல்லப்படுது. பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கும். மனிதர்களுக்கு வந்து சர்வ மங்களங்களும் வந்து கிடைக்கவும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலம் வந்து சர்வ மங்கள தலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த தலம் வந்து மங்கள தலம் அப்படிங்கிறதுனால மிக விரைவிலேயே வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட திருமண தடையெல்லாம் நீங்கி திருமணம் வந்து கைகூடும். அதே மாதிரி வந்து திருமணமான பிறகு தங்களோட கணவன் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவங்களும் இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய மங்கள நடராஜரை வந்து வழிபாடு செய்யலாம். மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் கோஷ்டத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கள நடராஜரோட சிறப்புகள், இந்த மங்கள நடராஜர் வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எடுத்துரைச்சிருக்காரு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
நடராஜமூர்த்தி மற்ற ஆலயங்களில் இருக்கிற மாதிரி தனி சன்னதியில் இல்லாமல் இந்த மாதிரி கோஷ்டத்தில் வந்து அருள் பாலிக்கக்கூடிய நடராஜ சிலாமூர்த்திகளுக்கு வந்து நடனகோடி பலிசம் அப்படின்னு சொல்லி பெயர். கருவறையோட வெளி சுற்று கோஷ்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த நடன கோடி பளிச்சி நடராஜ மூர்த்தி வந்து மூலவரோட மூர்த்தியோட திருவருளை வந்து கோடி மைல்களுக்கு வந்து பரப்புகின்ற ஆற்றலை வந்து பெற்று காணப்படுறதாக வந்து சித்தர்கள் வந்து நமக்கு வந்து எடுத்துரைக்கிறாங்க. அதாவது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கள நடராஜரை எவர் ஒருவர் ஒரு தடவை வந்து இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்தாலும் இங்கே இருக்கக்கூடிய மங்கள நடராஜர் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாளோட அனுகிரக சக்தியை வந்து 1 கோடி மைலுக்கு வந்து நமக்கு வந்து ஈர்த்து தரதாக வந்து சொல்லப்படுது. அதாவது வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த நடராஜரை வழிபாடு செய்த பிறகு நாம் வந்து 1 கோடி மைலுக்கு வந்து சென்றாலும் இங்கே இருக்கக்கூடிய சாமி அம்பாளோட அருள் வந்து நம்மக்கிட்டே வந்து பரிபூர்ணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இந்த தலத்துக்கு வந்து ஒரு முறை இங்கே இருக்கக்கூடிய மங்கள நடராஜரை வழிபாடு செய்த பிறகு நாம் செல்லக்கூடிய பகுதி 1 கோடி மைலுக்கு வந்து நாம் சென்றாலும் இங்கே இருக்கக்கூடிய சாமி அம்பாளோட அனுகிரகத்தை வந்து வாங்கி வந்து நமக்கு தரக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து நமக்கு மங்களங்களை வழங்கக்கூடிய அமைப்பில் மங்கள நடராஜராக வந்து இந்த தலத்தில் வந்து காணப்படுறாரு. மேலும் வந்து இந்த நடராஜர் ஆடக்கூடிய நடனம் வந்து மங்கள நடனம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. மேலும் இந்த நடராஜரோட சிறப்புகள், இந்த நடராஜரை வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து கூறப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. அதையும் வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து துர்வாச மகரிஷி வந்து அருள் பாலிக்கிறாரு. துர்வாச மகரிஷி வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். வாங்க இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு அதன் பிறகு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள், இந்த நடராஜரோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமோ நமஸ்தே ஜெகதீஸ்வராய சிவாய லோகஸ்ய ஹிதப்பிரதாய மங்களாம்பிகா ஹிருதி சம்ஸ்திதாய ஆம்பிரவணேஸ்வராய நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஆரூர் தில்லையம்பலம் வல்லம் நல்லம் வடக்கச்சியும் அச்சிறுப்பாக்க நல்ல கூரூர் குடவாயில் குடந்தை வெண்ணி கடல் சூழ் கழிப்பாடை தென்கோடி பீடார் நீடூர் வயல் நின்றியூர் குன்றியூர் குருகாவையூர் நீடுகானப்பேரூர் நன்னீல் வயல் நைத்தானமும் பிதைற்றாய் பிறை சூடி தன் பேரிடமே. எல்லாம் வல்ல எம்பெருமான் மங்களாம்பிகா உடனமர் ஆம்பரவனேஸ்வர சுவாமியினுடைய திருக்கோவில் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் வட்டம் நாச்சியார் கோவில் வழி நன்னீலம் மார்க்கத்திலே எழுந்தருளக்கூடிய இத்திருக்கோவிலினுடைய தல வரலாறு. செம்பியன் மாதேவி என்று அழைக்கக்கூடிய மன்னர் ராஜராஜ சோழனுடைய பாட்டியார் அவர்களுடைய காலத்திலே கட்டப்பட்ட இத்திருக்கோவில் ஏறத்தாழ 1200 ஆண்டுகள் பழமையாய்ந்த இத்திருக்கோவிலினுடைய சிறப்பு. திருக்கோவில் தூர்வாச மகரிஷி தபஸ் பண்ண க்ஷேத்திரம். தூர்வாச மாமுனிவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கிறச்சு அவருக்கு எய்த்தாப்புல ஒரு பெரிய மாமரம். அந்த மாமரத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை பழம் காய்த்ததாலும் அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு முனிவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கார். திரௌபதி அம்மன் பஞ்ச பாண்டவர்களோட இந்த திருக்ஷேத்திரத்துக்கு வந்து வனவாசம் பண்ணி சுவாமியை தரிசனம் பண்ணதாக ஐதீகம். பாஞ்சாலியாகிய திரௌபதி அம்பிகை அந்த பழத்திற்கு ஆசைப்பட்டதாகவும் பஞ்ச பாண்டவர்கள் அப்பழத்தை பறித்து அம்பிகைகிட்ட கொடுத்ததாக வரலாறு. இதை பறித்த உடனே நாரதர் இந்த முனிவருடைய தவ பழம், அவருடைய அனுமதியின்றி பழத்தை பறித்து விட்டீர்கள், உங்களுக்கு சாபம் கொடுக்க போறாருன்னு இவங்க எல்லாரையும் பயமுறுத்திடுறார். உடனே பஞ்ச பாண்டவர்களும் திரௌபதி அம்பிகையும் கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து தியானம் பண்றா. நாங்கள் இது மாதிரி ஒரு அறியாம தவறு செஞ்சுட்டோம், அதுக்கு ஒரு பிராயச்சித்தம் சொல்லுங்க அப்படிங்கிறார். அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா உற்றது சொன்னால் அற்றது பொருந்தும் அப்படிங்கிறார். உற்றதுன்னா உண்மை, ரகசியம் அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொருவர் மனதில் இருக்கக்கூடிய ரகசியத்தை எம்பெருமானிடம் வெளிப்படுத்தினால் அந்த பழம் திருப்பி போய் மரத்திலே ஒட்டிக்குங்கிறார். அதனால அதே மாதிரி அவரவர்கள் மனதில் இருக்கக்கூடிய ரகசியத்தை சிவபெருமானிடம் சொல்ல அருந்த மாங்கனி திருப்பி மரத்திலே போய் பொருந்தி கொள்கிறது. சாபத்திலிருந்து இவர்கள் அனைவரும் விடுபட்டனர். அருந்த மாங்கனி பொருந்திய க்ஷேத்திரம்னு பேரு. திரு நல்ல கூரூர் அப்படின்னு இந்த ஊருக்கு பேர். திருஞான சம்பந்த பெருமான் இரண்டாம் திருமுறை இந்தள பன்னிசைப்புல இந்த திருக்கோவிலினுடைய திருக்ஷேத்திர கோவை பாடல் மட்டும் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த பாடல் தான் முதல்ல நம்ம சொன்னோம். ஆரூர் தில்லையம்பலம் வல்லம் நல்லம் வடக்கச்சியும் அச்சிறுப்பாக்க நல்ல கூரூர் குடவாயில் அப்படின்னு இந்த நல்ல கூரூர் அப்படிங்கிற ஊர் பெயர் மட்டும் இடம்பெற்றிருக்கக்கூடிய திருக்ஷேத்திர கோவை பாடல் மட்டுமே நமக்கு கிடைத்திருக்கின்றன. 11 பாட்டும் நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. ஏறத்தாழ நான் இந்த இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய திருநாரையூர் நாட்டு கூற்றுங்கிற பெயர் வந்து கல்வெட்டுகளில் தெரியப்படுகிறது. அப்போ திருநறையூருடைய கோவிலுக்கு உபகோவிலாக இருந்திருக்கலாம்னு நிறைய ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்தாக இருக்கின்றன. அப்படி பார்க்கும்போது திருநறையூர்ல ஞானசம்பந்தமூர்த்தி பெருமானுடைய பாடலும் இருக்கு, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பாடலும் இருக்கு. இது கண்ணண்ட ஸ்ரீ வாஞ்சியம் நன்னிலம் போன்ற க்ஷேத்திரங்கள் எல்லாம் வந்து திருஞான சம்பந்தரும் சுந்தரரும் பாடியிருக்கிறாருங்கிறப்ப இந்த வழியை சென்று தான் பாடியிருக்கணும் அப்படிங்கிறது ஆராய்ச்சியாளர்களுடைய ஒரு அறிவிப்பாக இருக்கின்றன. இருந்தாலும் நமக்கு நிறைய கிடைத்திருக்கக்கூடிய பாடல்களிலே நிறைய செய்யுள் பழுதடைந்திருக்கின்றதுனால இது நம்மளுடைய பாடல் 9ம் பழுதடைந்து 11ம் பழுதடைந்திருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்தாக இருக்கின்றன. இறைவன் சித்தம், சுவாமி எப்போ கொடுக்குறாருன்னு தெரியல. அதனால வைப்பு க்ஷேத்திரமாக தான் இன்னை வரையும் திருக்கோவில் நிகழ்ந்து வருகிறது. சுவாமிக்கு பேர் ஆம்பரவனேஸ்வரர் அப்படின்னு பேர். மாம்பழம், ஆம்பரம்னா மாம்பழம், வனம் ஈஸ்வரன், சுவாமி ஆம்பரவனேஸ்வரன்கிற பெயர். இந்த திருமாம்பழமுடையார் அப்படின்னு தமிழ்ல அவருடைய பெயரா இருக்கு. கல்வெட்டுகள்லையும் திருமாம்பழமுடையாருங்கிற பெயரை நிறைய இடத்துல காணப்படுகிறது. இந்த அர்ஜுனருடைய இந்த பஞ்ச பாண்டருடைய நிகழ்வு நிகழ்ந்ததுக்கு அத்தாரிட்டியாக சுப்பிரமணிய சுவாமிக்கு பக்கத்துல ஒரு அர்ஜுனருடைய சிலா விக்கிரகம் இந்த திருக்கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இதே மாதிரி இங்க நடராஜ பெருமான் மங்கள நடராஜர்னு பெயர். இங்க இருக்கக்கூடிய அனைத்து மூர்த்தங்களுக்கும் மங்களம் என்ற சப்தம் முன்ன சொல்றாங்க. மங்கள விநாயகர், மங்கள சுப்பிரமணியர், மங்கள நடராஜர், சுவாமிக்கு சர்வ மங்களேஸ்வரர்னே ஒரு பேரு. இங்க இருக்கக்கூடிய துர்காம்பிகைக்கு சர்வமங்கள துர்காம்பிகை, பைரவர் சர்வமங்கள மகா கால பைரவர்னு அழைக்கப்படுகிறார். அம்பிகை மங்களாம்பிகை. இந்த திருக்ஷேத்திரத்தினுடைய மூர்த்தி, தலம், தீர்த்தம் இது மூன்றும் இருந்ததுன்னா அந்த திருக்கோவில் பழமையானதுன்னு சொல்லுவாங்க. மூர்த்தி எம்பெருமான் ஆம்பரவனேஸ்வரர், ஆத்தியந்தமா சுவாமி இங்கே தான் இருந்துருக்கார். தலம் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தல விருட்சம். இந்த கோவிலினுடைய ஸ்தல விருட்சம் வந்து ஆம்பரவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாங்காடுன்னு பேர் இந்த ஊருக்கு. மாமரம் ஸ்தல விருட்சமாக இருக்கிறது. தீர்த்தம்னு பார்த்தீங்கன்னா திருக்கோவிலுக்கு பশ্চিம பாகம் என்று அழைக்கக்கூடிய மேற்கு திசையில மங்கள தீர்த்தம்ங்கிற தீர்த்தம் இந்த திருக்கோவில்ல இருக்கு. இந்த திருக்கோவில்ல எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு சைத்திரோற்சவம் ரொம்ப பிரமாதமா நடந்திருக்கு அப்படிங்கிறதும் கல்வெட்டிலிருந்து அறியப்படுகிறது. சித்திரை திருவிழா இந்த திருக்கோவில்ல மிக பிரம்மாண்டமாக நிகழ்ந்திருக்கிறது. அதை ஒரு சில காலங்களிலே இந்த திருக்கோவிலில் நிகழ்த்தப்படாததனுடைய பெனால்ட்டி மாதிரி இந்த அந்த நிர்வாகஸ்தர்களிடம் அதுக்கு ஒரு ஃபைன் மாதிரி வாங்கி அந்த பணத்தில் ஒரு தங்க தாம்பாளமானது திருக்கோவிலுக்கு வாங்கி வச்சிருக்காங்க ராஜாக்கள் காலத்துலங்கிறதும் கல்வெட்டு மூலமாக நமக்கு அறியப்படுகிறது. இப்பொழுது நிலையில நம்ம கோவில்ல பிரம்மோற்சவங்களோ உற்சவ மூர்த்தங்களோ இல்லை. இந்த திருக்கோவில் இப்பொழுது நகரத்தார்கள் தேவக்கோட்டை செட்டியார்கள் அவர்களுடைய தர்ம பரிபாலனத்திலே இயங்கி வருகிறது. முதல் கும்பாபிஷேகம் 1946 முதல் 3 கும்பாபிஷேகங்கள் அவங்களே திருப்பணி செஞ்சு திருக்கோவிலை இன்று வரை சிறப்பான முறையிலே தர்ம பரிபாலனம் செய்து வருகின்றார்கள். 2 கால பூஜையில திருக்கோவில் நிகழ்ந்து வருகிறது. காமியோத்சவம் அனைத்துமே இங்கே நடந்துருக்கு. தினசரி வழிபாடுகள் அனைத்தும் நிகழ்ந்தேறி வருகிறது. பிரம்மோற்சவத்தை தவிர்த்து அனைத்து வழிபாடுகளும் நிகழ்ந்தேறி வருகிறது. இறை அன்பர்கள் வந்து தரிசித்து அனுகிரகத்தை பெறணும்னு பிரார்த்தனை பண்றோம். இங்கே வந்து துர்காம்பிகையினுடைய இடது கையில கிளி இருக்கக்கூடியது ஒரு தனிச்சிறப்பாக இருக்கு. பைரவமூர்த்தி ரொம்ப பிரசித்தம். ராஜராஜ சோழன் வந்து இந்த திருக்கோவிலை திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் நிகழ்த்தின உடனே அவருக்கு வந்து ஒரு ஜுரம் ஏற்பட்டதாகவும் அந்த ஜுரத்தை அரண்மனையில் உள்ள மருத்துவர்களால தீர்க்க முடியலங்கிறதுனால சுவாமியினுடைய திருக்ஷேத்திரத்துக்கு வந்து கதர்றார். இங்க ஒரு அசரீரி கேட்டு எம்பெருமான் வடுகனை பிரார்த்தனை பண்ணுன்னு சொன்னதாகவும் அதை அவர் பிரார்த்தனை செய்து அவருக்கு நிவர்த்தியானதா கல்வெட்டுகள் நமக்கு கூறுகின்றன. அம்பிகை மங்களாம்பிகைன்னு பேரு. இந்த க்ஷேத்திரம் நிறைய மங்கள க்ஷேத்திரங்கள் நம்மளுடைய சோழ நாட்டுல இருக்கு. அந்த மங்கள க்ஷேத்திரத்துல இதுவும் ஒரு மங்கள க்ஷேத்திரம். இப்ப திருமங்கலக்குடி, இங்க உத்தரகோச மங்கையே ஒரு மங்கள க்ஷேத்திரம்னு சொல்லுவாங்க. ஏன்னா சுவாமி பேரே மங்களநாதர்னு பேரு. அதே மாதிரி அச்சுத மங்கலம், இது மாதிரி நிறைய மங்கள க்ஷேத்திரங்கள்ல இந்த க்ஷேத்திரமும் ஒரு மங்கள க்ஷேத்திரமாக நிகழ்ந்து வருகிறது. இந்த க்ஷேத்திரத்தை வந்து தரிசிக்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் அனைத்து விதமான மங்களமும் உண்டாகும் என்பது பிரார்த்தனை ஐதீகம். திருக்கோவிலுக்கு ஈசான பாகத்துல திரௌபதி அம்பிகையினுடைய ஆலயம் அமைந்திருக்கின்றது. குழந்தை மாதிரி வந்ததா இங்க ஒரு ஐதீகம், திரௌபதி வந்ததா சொல்றாங்க. அதே மாதிரி குழந்தை மாதிரி தான் இங்க திரௌபதி அம்பிகையினுடைய சிலா வடிவம் இருக்கும். நிறையா ஊர்ல திரௌபதி அம்மனை நம்ம போய் பார்த்தோம்னா நிறையா உயரமா சாய கொண்ட போட்டுண்டு இடது கையில கிளியோட இருக்கும். இங்க சின்ன புஷ்பத்தை வச்சுட்டு அம்பாள் ஒரு 3 வயசு குழந்தை மாதிரி தான் இந்த ஊர்ல அருள் பாலிக்கிறாங்கிறது குறிப்பிடத்தக்கது. அனைத்து அன்பர்களும் வந்து தரிசித்து எல்லாம் வல்ல மங்களாம்பிகா உடனமர் ஆம்பரவனேஸ்வர சுவாமியினுடைய பரிபூர்ணமான திருவுருளை பெற்று வாழ்க்கையிலே பல கோடி செல்வங்கள் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு சௌக்கியமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவா.
கோயிலுக்கு வர பஸ் ரூட் கொஞ்சம் சொல்லுங்கள் சார். பஸ் ரூட் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
Bus route.
ம்.
இந்த திருக்கோவிலுக்கு வருவதற்கு கும்பகோணத்திலிருந்து நன்னிலம் செல்லும் வழியாக வரக்கூடிய பேருந்தில் ஏறி கூகூர் என்ற தலத்திலே இறங்கிக் கொள்ளலாம். நன்னிலத்திலிருந்து கும்பகோணம் செய்ய செல்லக்கூடிய பஸ்ஸிலையும் ஏறி கூகூர் என்று இறங்கிக் கொள்ளலாம். கும்பகோணத்திற்கும் நன்னிலத்திற்கும் நடுவில் இருக்கக்கூடியது இந்த திருக்ஷேத்திரம். 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. நாச்சியார் கோவிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுடைய கூகூர் என்கின்ற கிராமம் அமையப்பட்டிருக்கின்றது. கூகூர் பஸ் நிறுத்தம்னு இறங்கினாலே நடந்து வர தூரத்திலே திருக்கோவிலை வந்து சேரலாம்.
சரி சார்.
ஓம் நம சிவாய.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து இப்போ நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கள நடராஜரோட சிறப்புகள்லாம் வந்து நம்ம வந்து மேலும் பார்க்கலாம். இந்த தலத்தில் வந்து கோஷ்டமூர்த்தியாக ஸ்ரீ நடராஜ பெருமாள் வந்து வீற்றிருந்து 1 கோடி சதுர மைல் அளவிற்கு விண்ணிலும் மண்ணிலும் உள்ளும் வெளியிலும் சிவ மகா ருத்ர சக்திகளை வந்து செலுத்தி அருள் பாலிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நடராஜராக வந்து இந்த தலத்தில் வந்து இவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த நடராஜர் வந்து மங்கள நடராஜர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. மேலும் இந்த கூகூர் தலத்தில் கோஷ்டத்தில் வந்து நடராஜமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எல்லா மனிதர்களும் வந்து இறைவனிடம் வேண்டுவது வந்து எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து மங்களம் வேண்டும், மங்களகரமான வாழ்வு வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் பெரும்பாலான மனிதர்கள் வந்து வேண்டுவாங்க. நமக்கு தேவையான மங்களங்களை வந்து வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து மங்கள நடராஜமூர்த்தி வந்து கோஷ்டத்தில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு.
சிவமங்கள லோகத்தில் உள்ள ஸ்ரீ மங்கள நடராஜமூர்த்தியை தொழுது தவம் புரிந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஆம்ரவனேஸ்வரருக்கு வந்து இரவியாக இங்கே வந்து மங்களாம்பிகை வந்து அருள் பாலிக்கிறாங்க. அதனால் வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடையெல்லாம் இருந்தாலும் அந்த திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். சூதமாமுனியோட சமுதாய பணியை போற்றி இறைவன் வந்து அங்கு ஆமரவனேஸ்வரராக தோன்றியது மட்டுமல்லாமல் ஜீவன்கள் வேதத்தை ரட்சிக்க மறந்தமையால் வர்க்கட பஞ்சம் ஏற்பட்ட போதிலும் சுபமங்கலத்தை பொழிகின்ற மங்கள நடராஜராக மங்கள ஜோதியை மங்கள நாட்டியம் ஆடிய திருக்காட்சியினை அங்கு வந்து அளித்தார். எனவே நாம் வந்து இந்த தலத்தில் தரிசனம் பண்ணக்கூடிய நடராஜர் வந்து மங்கள நடராஜர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. நடராஜர் ஆடக்கூடிய அந்த நாட்டியம் வந்து மங்கள நாட்டியம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கள நடராஜர் முன்னிலையில் ஆம்ரவனேஸ்வரர் தன்னோட துணைவி மங்களாம்பிகை வந்து இங்கே வந்து மனம் புரிந்ததாக வந்து இந்த ஆலயத்தோட தல வரலாறு வந்து நமக்கு வந்து எடுத்துரைக்கிறது. வேதத்தை அறியாதோர், வேதங்களை வந்து கற்க வழிவகை இல்லாமல் தவிக்கக்கூடியவங்க, தமிழ் மறைகள் வேத மறைகளை ஓதுவதற்கு வழி இல்லையே என்று ஏங்குபவர்கள் யாவரும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆமரவனேஸ்வரருக்கு மாம்பழ சாறினால் திங்கட்கிழமை, பிரதோஷம், திருவாதிரை, பௌர்ணமி போன்ற நாட்களில் வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது அளப்பரிய வேத சக்திகளை பெறலாம். மேலும் வந்து வேதம் ஓதும் நல்வாய்ப்புகளும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கோஷ்டத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கை அன்னையை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கை அன்னையை பார்த்தோம் அப்படின்னா தன்னோட கையில் வந்து மீனாட்சி அம்மன் போன்ற கிளியை வந்து ஏந்தி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. துர்க்கை அன்னை கையில் இருக்கக்கூடிய கிளியை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து மேலும் வந்து பார்க்கலாம். கூகூர் ஆம்ரவனேஸ்வரர் தலத்தில் கோஷ்டத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நடராஜமூர்த்தியோட தரிசனம் வந்து இல்லற பெண்களுக்கு வந்து ரொம்பவும் முக்கியமானதாக வந்து காணப்படுது. மாங்கல்ய சக்தி பெறவும், சுமங்கலி சக்தி பெறவும், லட்சுமி கடாட்சம் கிடைக்கவும், ஐஸ்வர்ய சக்தி பெறவும் ஒவ்வொரு பெண்களும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கோஷ்ட நடராஜமூர்த்தியை வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. கோஷ்டமூர்த்தியாக அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ மங்கள நடராஜமூர்த்தி 1 கோடி சதுர மைல்களுக்கு மூலவரோட வேத மங்கள நாட்டிய சக்தியை பெருக்கி நிறுவுகின்ற நடராஜராக வந்து இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறாரு. கூகூர் தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ மங்களாம்பிகை அன்னை பெண்களுக்கு வந்து மாங்கல்ய சக்தியை வந்து அதிகமாக வந்து வழங்கக்கூடிய சக்தி வாய்ந்த அன்னையாக வந்து இந்த தலத்தில் வந்து அன்னை வந்து காணப்படுறாங்க. மாங்கல்ய தோஷத்தால் பாதிக்கப்பட்ட பெண்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மங்கள நடராஜர் மற்றும் மங்களாம்பிகை அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். தங்களோட கணவர் நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய பெண்கள் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மங்களாம்பிகை அன்னையை வழிபாடு செய்து குங்குமம், புடவை, ரவிக்கை, வளையல், கண்மை போன்ற குறைந்தது 12 வேத மங்கள பொருட்களை ஏழை சுமங்கலிகளுக்கு வந்து தானம் அளித்து வரும் பொழுது நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய கணவன் வந்து நோய் நிவர்த்தி பெற்று எழுந்து அருள் புரிவார். மேலும் வந்து அந்த பெண்களோட சுமங்கலி சக்தி வந்து பெருகும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. பஞ்சாட்சர தூபம், சிவராத்திரி தூபம் போன்றவற்றை ஏற்றி அடிப்பிரதட்சணம் செய்து இந்த தலத்தில் வந்து எந்த நாளும் வந்து இங்கே இருக்கக்கூடிய மங்களாம்பிகை மற்றும் மங்கள நடராஜரை வந்து வழிபாடு செய்யலாம்.
ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் நவகிரகங்களை தரிசனம் பண்ணும்பொழுது பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் மட்டும் அனைத்து நவகிரகங்களை காட்டிலும் வந்து சற்று உயரமாக வந்து காணப்படுவார். நம்ம சேனலில் ஏற்கனவே தரிசனம் பண்ணால் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அபிமுகேஸ்வரர் ஆலயத்தில் சனீஸ்வர பகவான் வந்து உயரமாக காணப்படுவார். இந்த தலத்தில் வந்து சூரிய பகவான் வந்து உயரமாக காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
மரம் இருக்கு இல்லையா, பலாமரம்.
ம் ம்
இது வந்து பெரியாண்டவர்னு அழைக்கப்படுறாங்க. நிறையா குருக்களியாக திருக்கடையூரில் பூஜை பண்ணுற குருக்களியாக குலதெய்வமாக இருக்குது.
ஓ.
அவங்க வந்து பூஜை போடுவாங்க இங்கே.
அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் வந்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்து நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய நோய்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். இந்த தலத்தில் வந்து பைரவர் வந்து மிக பிரம்மாண்டமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா குறைந்தது வந்து ஒரு 6 அடி உயரத்தில் வந்து அருள் பாலிக்கிறாரு. பைரவரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். பைரவரை தரிசனம் பண்ணிட்டு இப்போ இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரத்துக்கு வரோம். வெளிப்பிரகாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நாம் அனைவருக்கும் வந்து மங்களத்தை வாரி வழங்கக்கூடிய மங்களாம்பிகை அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. வெளி மண்டபத்தில் இருக்கக்கூடிய அந்த மண்டபம்லாம் பார்த்தோம் அப்படின்னா நகரத்தார் காலத்தில் வந்து 1920 வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த மண்டபத்தை வந்து கட்டிய அந்த நகரத்தார்களும் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதியில் வந்து சிலை ரூபத்தில் வந்து காணப்படுறாங்க. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கூகூர் ஆலயத்துக்கு அருகிலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது கூகூர்லேருந்து சுமார் ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவிலேயே கன்றாமாணிக்கத்தில் வந்து கோதாண்டராமர் ஆலயம் வந்து காணப்படுது. வருகின்ற கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கன்றாமாணிக்கத்தில் வந்து அகஸ்தியர் விஜயம் சார்பாக வெகு சிறப்பான முறையில் வந்து கொண்டாடப்பட இருக்கிறது. அதனால் வந்து விஷ்ணுபதி தலத்துக்கு வரக்கூடிய அன்பர்கள் தவறாமல் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த கூகூர் ஆலயத்துக்கும் வரலாம். அதே மாதிரி கூகூர் தலத்துக்கு வரக்கூடிய அன்பர்களும் இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த கோதாண்டராமரை சென்று நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சோகங்களையும் வந்து நீக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து கோதாண்டராமர் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மிக விரைவிலேயே வந்து நமது ஆன்மீகத்தோட நட்பு சேனலில் வந்து இந்த கோதாண்டராமர் ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். கூகூர் ஆலயத்துக்கு வரக்கூடிய அன்பர்கள் தவறாமல் வந்து இந்த ஆலயத்துக்கு சென்று தரிசனம் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து கன்றாமாணிக்கத்துக்கு விஷ்ணுபதிக்கு வரக்கூடிய அன்பர்களும் தவறாமல் இந்த தலத்துக்கு வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கள நடராஜரை வந்து அனைவரும் வழிபாடு செய்து பலனடையுமாறு கேட்டுக்கிறோம். சில பேர் ஜாதகம் பார்ப்பாங்க. ஜாதகத்தில் வந்து எங்களுக்கு வந்து மாங்கல்ய தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி வருந்துவாங்க. அந்த மாதிரி மாங்கல்ய தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மங்களாம்பிகை எண்ணெய் மற்றும் மங்கள நடராஜரை வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய மாங்கல்ய தோஷம் இருந்தாலும் நீங்கும். மேலும் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இதுதான் வந்து அம்பாள் சன்னதி இருக்கக்கூடிய பகுதி. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் மங்களாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட பெண்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மங்களாம்பிகை நீ செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் வந்து வழிபாடு செய்து இந்த ஆலயத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கள நடராஜனை வழிபாடு செய்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வந்து அடிப்பிரதர்சனம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். 1920 இந்த ஆலயத்தோட மண்டபம்லாம் கட்டிய அருணாச்சல செட்டியார் வந்து இங்கே வந்து அருள் பாலிக்கிறாரு.
எதிரில் வந்து நாச்சியம்மை ஆட்சி வந்து அருள் பாலிக்கிறாங்க. அருணாச்சலம் செட்டியார் மற்றும் நாச்சியம்மை ஆட்சியை வந்து பார்த்த பிறகு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மங்களாம்பிகை அன்னையை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். நாம் அனைவருக்கும் வந்து மங்களகரமான வாழ்க்கை வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்களாம்பிகை அன்னையை வந்து நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்களாம்பிகை அன்னைக்கு வந்து தீபாரதனையானது நடைபெறுது. வாங்க வந்து அம்பாளை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கலாம். அம்பாளை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த அம்பாள் சன்னதியோட பிரகாரங்களை வந்து வலம் வரலாம். கடன் பிரச்சனை மற்றும் பண கஷ்டத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கள நடராஜருக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் ஆற்றி வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் ஏற்படும், கடன் நிவர்த்தி ஏற்படும், பண கஷ்டங்கள்லாம் நீங்கும். குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று மாற்றி ஒன்று அடுத்தடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா துர்மரணங்கள், தோஷம், விபத்து, தீ விபத்து, தற்கொலை, கொலை போன்றவை வந்து ஏற்படுது அப்படின்னா அதற்கு வந்து மிருத்யு தோஷம் மற்றும் பிரேத தோஷங்கள் வந்து காரணமாக இருக்கலாம். மேலும் பிரேத தோஷம் பிடித்து அதனால் வந்து மன சஞ்சலத்தோடு வாழக்கூடிய அன்பர்கள், வியாபாரத்தில் வந்து நஷ்டத்தை வந்து சந்தித்து அதனால் வந்து மனவேதனையால் இருக்கக்கூடியவங்க, படிச்சுட்டு நல்ல வேலை கிடைக்கவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவங்க, வியாபாரத்தில் வந்து போதுமான அளவுக்கு லாபம் இல்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவங்க, கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க, திருமண தடையால் பாதிக்கப்பட்டவங்க இந்த தளத்தில் கோஷ்டத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நடராஜமூர்த்தியை வந்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த தடையெல்லாம் நீங்கி அவங்களுக்கு வந்து ஒரு மங்களகரமான வாழ்வு வந்து சித்திக்கும் அப்படின்னு சொல்லி சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்திய விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து சண்டிகேஸ்வரி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. ஒவ்வொரு பெண்களும் வந்து சண்டிகேஸ்வரி அன்னை வந்து அவசியம் வந்து வழிபாடு செய்யணும். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. ஓம் நன்றி.